தமிழகத்தில் ஆட்சிப்பணி அதிகாரிகள் இடமாற்றம். மின்வாரிய தலைவராக இருந்த ராஜேஷ் லக்கானி வருவாய் நிர்வாக ஆணையராக நியமனம். கல்வித்துறை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் தமிழக அரசு அலட்சியம் காட்டுவதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்த கோரி தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதி கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றம். மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் உலங்கூர்தி விழுந்து விபத்துக்குள்ளானதில் 2 வானோடிகள் மற்றும் பொறியாளர் ஒருவர் உயிரிழப்பு. மகாலய அமாவாசையையொட்டி மேட்டூர் அணை காவிரி படித்துறையில் முன்னோர்களுக்கு படையலிட்டு பொதுமக்கள் வழிபாடு. பீகார் தலைநகர் பாட்னாவில் ஜன் சுராஜ் கட்சியை தொடங்கினார் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர். ஏராளமான ஆதரவாளர்கள் பங்கேற்பு. மீனவர்கள் மீதான அடக்குமுறையை கண்டித்து வரும் 8ஆம் தேதி சென்னையில் இலங்கை தூதரகம் முற்றுகை. அன்புமணி அறிவிப்பு. தேனி மாவட்டம் சுருளி அருவியில் கடந்த 5 நாட்களாக நடைபெற்ற சாரல் விழா நிறைவு. ஏராளமான சுற்றுலா பயணிகள் பங்கேற்று உற்சாகம். கடலூர் அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்ய மருத்துவர்கள் இல்லாததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியல். ரத்து செய்த முன்பதிவு கட்டணத்தை திருப்பி அளிக்காத தொடர்வண்டித்துறைக்கு 25,000 ரூபாய் தண்டம். நெல்லை நுகர்வோர் நீதிமன்றம் அதிரடி.